ஒரு சம்பவத்தை நான் மறக்க முடியாத ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். எங்களுடைய சில்ட்ரன் டிபார்ட்மெண்ட்ல ரெஜினான்னு ஒரு தங்கச்சி இருந்தா. அவ தான் சில்ட்ரன் டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்சார்ஜ். நாங்கள் இந்த வருஷத்தில் 65,000 பிள்ளைகளுக்கு விபிஎஸ் நடத்தினோம், கிறிஸ்துவை அறியாதவர்களுக்கு. எங்கள் வீடியோவில் 45,000 மட்டும், அதுக்கு பிறகு 20,000 பேர் நடத்தியிருக்காங்க. நல்லா கவனிங்க. இப்படி வருஷம் வருஷம் ஒரு தீமை வச்சு நாங்கள் சண்டே ஸ்கூலுக்கு அந்த நாட்களில் புஸ்தகம் வெளியிலிருந்து வாங்குறதுனால இவ புஸ்தகத்தெல்லாம் ஆர்டர் பண்ணிட்டா. எங்களுடைய முறை இந்த பணத்தை இதுக்கு தான் செலவழிக்கணும்னு அப்படி நாங்கள் திட்டமாக இருந்ததுனால என் ஆஃபீஸுக்கு வந்தா, அண்ணே நாளை கழிச்சு விபிஎஸ் ஆரம்பிக்குதுன்னா புக்கு ஆர்டர் பண்ணிட்டேன், புக்கு டிரான்ஸ்போர்ட்டில் வந்துட்டு ஆனால் கிளியர் பண்ணுறதுக்கு 74,600 ரூபா வேணும் கொடுங்கன்னு சொன்னான். நான் சொன்னேன், அம்மா சில்ட்ரன் டிபார்ட்மெண்ட் கணக்கில் ஒன்றுமே இல்லை, நம்ம கொடுக்க முடியாது இல்லாமா. அவ சொன்னா அழுகிறா, கண்ணில் கண்ணீர் வருது. அண்ணே டிரான்ஸ்போர்ட்டில் இன்னைக்கு நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா தான் போய் எடுக்க முடியும், நாளை கழித்து எல்லாருக்கும் கொடுத்து விடணும், அதனால எப்படியாவது எடுக்கிறதுக்கு சொல்லுங்க. நான் சொன்னேன், நம்ம ரெண்டு நிமிஷம் கொஞ்சம். அவளை அந்த டேபிள் அந்த பக்கம் இந்த பக்கம் நான் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற 2 பேரை கூப்பிட்டேன். 4 பேர் சேர்ந்து அந்த டேபிளை சுற்றி உட்கார வச்சு, ஆண்டவரே பிள்ளைங்களுக்கு இயேசுவை சொல்கிறதுக்கு தான் நாங்கள் இந்த புஸ்தகத்தெல்லாம் வாங்குகிறோம், இதை இப்போ டிரான்ஸ்போர்ட்டில் வந்துட்டு இதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு காசில் 74,600 ரூபா வேணுமா, என்கிட்ட இல்லை ஆண்டவரேன்னு சொல்லிட்டு நாங்கள் ஜெபம் பண்ணிட்டு, பரலோகம் மூடல ஆண்டவரே, பரலோகம் திறந்தே இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆமேன்னு போட்டுட்டு நான் சொன்னேன், அம்மா பணம் வந்ததுன்னா இன்னைக்கு வந்ததுன்னா நான் உன்னை கூப்பிடுறேன்னு சொன்னேன். அன்னைக்கு 1 மணிக்கு எங்களுக்கு போஸ்ட் வரும். போஸ்ட்டை கொண்டு வர்ற தம்பி என் டேபிளில் கொண்டு போஸ்ட்டை வச்ச உடனே முதல் கவரை பிரித்த உடனே, நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி, some people may not believe me, அதை பற்றி கவலை இல்லை, ஒரு டிராஃப்ட் 74,600 ரூபா. நான் கேட்டேன் என்ன? உடனே அவளை சொன்னேன், டேய் எங்கிட்ட ஒரு பையன் இருக்கான், அவனை கூப்பிட்டு, டேய் ரஜினாக்கா கூப்பிடு, அவன் கேட்ட பணம் தான். ஃபைனான்ஸ்காரங்களை கூப்பிட்டேன், இது வந்துட்டு உடனே பேங்க்ல போங்க, உடனே கொடுத்துருங்க பில்லு. எங்களுக்கு விளங்கவே இல்லை. ஆனால் அதோடு கூட ஒரு லெட்டர் இருந்தது. என்ன எழுதியிருந்தது தெரியுமா? பிரதர் அகஸ்டின் ஜெபக்குமார், நாங்கள் துபாயில் இருக்கிறோம், எங்களுக்கு ஒரே ஒரு மக, 6 வயசு. நீங்கள் போன வருஷம் துபாய்க்கு வந்திருக்கும் போது ஒரு ஹிந்தி பாட்டு சொல்லி கொடுத்தீங்க, என் பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்சது. அதனால் அவள் சொல்வா, எங்கள் அந்த அங்கிள் வந்தால் நான் அவங்க ஊழியத்துக்கு தான், நான் அவங்க சின்ன பிள்ளைங்க மத்தியில் ஊழியம் செய்கிறாங்க, நான் தாங்குவேன் அப்படின்னு சொல்லி அவள் வந்து ரொம்ப உங்களை நேசிப்பா. ஆனால் ஒரு துக்ககரமான செய்தி, 2 மாசத்துக்கு முன்னால் ஒரு வியாதி வந்தது. நல்ல டாக்டர்கிட்ட கொண்டு போனோம், சரியாயிட்டு. நாங்கள் சரியாயிட்டு நினச்சோம். ஆனால் மறுபடியும் வந்துச்சு. அவள் ஆண்டோட்ட போயிட்டா. நல்லா கவனிங்க, 6 வயசு. ஆனால் போகும்போது அம்மாவை கூப்பிட்டுருக்கா. அம்மா அம்மா, நான் ஒரு உண்டியல் சேர்த்து வச்சிருக்கேன்ல, எனக்கு யாராவது மாமா அல்லது யாராவது ஃப்ரெண்ட்ஸு என் பர்த்டேக்கெல்லாம் கொடுக்குற காசை சேர்த்து வச்சிருக்கேன் அந்த உண்டியலில், அதை எடுத்து டாக்டருங்க உங்ககிட்ட சொன்னதை நான் கேட்டேன். டாக்டருங்க உங்ககிட்ட என்ன சொன்னாங்கன்னு நான் கேட்டேன். நான் தூங்கின மாதிரி படுத்திருந்தேன். டாக்டருங்க உங்ககிட்ட குசு குசுன்னு சொன்னாங்க, உங்கள் மகா இன்னும் 2 நாள் தான் பிழைப்பான்னு சொன்னாங்கல்ல, நான் செத்தாலும் ஏசப்பாட்ட போயிடுவேன், என்னை குறித்து நீங்கள் கவலைப்படக்கூடாது, ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் எனக்கு செய்வீங்களாம்மா? அந்த உண்டியலை எடுத்து அதில் இருக்க எல்லா காசையும் பீகாரில் பிள்ளைங்களுக்குன்னு ஊழியம் செய்ததுக்கு கொடுக்கறதுக்கு அந்த அகஸ்டின் ஜெபக்குமார் அங்கிள் வந்தாங்களா, அவங்களுக்கு கொடுத்துருங்களையா? அந்த அம்மா சொன்னாங்க, சரிடா கண்ணான்னு சொல்லி கையை முத்துனாங்க, செத்து போயிட்டா. I am not telling a story, நான் கதை சொல்லலை. அவங்க அம்மா எழுதியிருக்காங்க, என் மகா தான் இல்லை, அவள் சேர்த்து வச்ச பணம் கொஞ்சம் வேறு ஏதாவது ஆண்டோட்ட கொண்டு வந்துடட்டும். அதைத்தான் நாங்கள் டிராஃப்ட் எடுத்து ஒரு காசு குறையாமல் பேங்க் டிராஃப்ட்டுக்கு நாங்களே காசை போட்டு அவள் சேர்த்து வச்ச பணத்தை அப்படியே அனுப்பியிருக்கோம். 74,600 ரூபா. நான் செத்து போக போகிறேம்மா, நான் செத்தாலும் ஏசப்பாட்ட போயிடுவேன் டாக்டர்னு சொன்னதை நான் கேட்டேம்மா, என் காதில் விழுந்துச்சுமா. ஆனால் என் பணம் நான் பரலோகத்துக்கு போகும்போது கொஞ்சம் வேறையாவது என் கூட இவ பணம் தான் என்னை எழுச்சதுன்னு சொல்லி வரணுமா அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளையை நான் மறக்கவே முடியாது. My dear people of God, அந்த ஒரு 2 வசனத்தை மட்டும் காட்டி கொடுக்குறேன். ஏசாயா 1வது அதிகாரம் 14வது வசனத்தையும்,
உங்கள் மாத பிறப்புகளையும்
மாத பிறப்பு உண்டு,
உங்கள் பண்டிகைகளையும் என் ஆத்மா வெறுக்கிறது.
உன் பண்டிகை உண்டு,
அவைகள் எனக்கு வருத்தமாயிருக்கிறது. அவைகளை சுமந்து இளைத்து போனேன்.
15.
நீங்கள் உங்கள் கைகளை விரித்தாலும் என் கண்களை உங்களை விட்டு மறைக்கிறேன். நீங்கள் மிகுதியாய் ஜெபம் பண்ணினாலும் கேளேன்.
ஜெபமும் இருக்குது, மாத பிறப்பு ஆராதனை இருக்குது, பண்டிகை இருக்குது, பலி இருக்குது, காணிக்கை இருக்குது, கொண்டாட்டம் இருக்குது.
உங்கள் கை
இதை சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு, உன் பாவங்கள் இரத்தாம்பர சிவப்பாயிருந்தாலும் அதை வெண்மை போல மாற்றி தேசத்தின் நன்மையை புசிக்க கொடுப்பேன்னு சொல்றவர் நல்ல ஆண்டவர் இன்னைக்கு சாயங்கால கூட்டத்தில் வந்திருக்காரு. நீங்க வீட்டில் போய் இந்த அதிகாரத்தை வாசித்து பாருங்க. You may have activities, you may have festivals, you may have services after services after services. ஆனால் கர்த்தருக்கு பிரியமானதை செய்யறதுக்கு நானும் என் காணிக்கையும் என் ஆராதனையை அங்கீகரிக்கிறதுக்கு எதுவாவது தடையா இருந்தா ஆண்டவர் அழைக்கிற அழைப்பு காருங்க. அந்த வசனத்தை வாசித்திடலாம். 18வது வசனம்,
வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
19வது வசனத்தை வாசலாம். வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
உங்கள் பாவங்கள்
இதான் என்ன பாவம்? கொண்டாட்டத்துக்கு குறைச்சல் இல்லப்பா, கொண்டாட்டத்துக்கு குறைச்சல் இல்லடா, மேளத்துக்கு குறைச்சல் இல்லடா, உன் லைட்டுக்கும் உன் ஸ்பீக்கருக்கும் குறைச்சல் இல்லடா. ஆனா எனக்கு விருப்பமே இல்லை, காணிக்கையும் விருப்பம் இல்லை, பலியும் எனக்கு விருப்பம் இல்லை. என்ன 17வது வசனம்.
நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள்.
அதை சொல்லிட்டு சொல்றாரு,
வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர்.
பாவங்கள் சிவேரென்றிருந்தாலும் உறைந்த மழையைப் போல் வெண்மையாகும், அவைகள் இரத்தாம்பர சிவப்பாய் இருந்தாலும் பஞ்சை போலாகும். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். கர்த்தர் உனக்கு ஆசீர்வாதத்தை தருவதற்கு முன்னதாக உன்னை அங்கீகரிக்கிறதுக்கு உன் இருதயத்தில் இருக்கிற ஆத்துமாக்கள் இருக்கிற பாரத்தை பார்த்து வந்திருக்கிறார். கூடி வந்திருக்கிற ஜனங்கள், நீங்கள் விசுவாசிகள் தான். நேற்று தினத்தில் நான் ரட்சிப்புக்கு அழைப்பு கொடுத்தேன். இயேசுவை நேசிக்கிறதற்கு உங்களுக்கு அழைப்பு கொடுத்தேன். நீங்கள் எல்லாரும் இயேசுவை நேசிக்கிறோம் என்று சொன்னீர்கள். ஆனா ஒன்று இன்னைக்கு சொல்ல போறேன், உன்னை விலையேற பெற்றோனாக மாற்றத்தான் இயேசு சிலுவையிலே அடிபட்டா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.